Hi guys, welcome back to Mr. Voice Over. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு தரமான ரொம்பவே வித்தியாசமான ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதாவது ஒன்லைனர் சொல்கிறேன் கேளுங்களேன். என்னென்னா, இந்த படத்தில் வர நம்ம ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அப்படி நடந்த ஆக்சிடென்ட்னால நம்ம ஹீரோவுக்கு பொண்ணுங்க நினைக்கிறது, அதாவது மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அது எல்லாமே அவனுடைய காதுக்கு கேட்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த பவர் கிடைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே நம்ம ஹீரோவால் பொண்ணுங்களை புரிஞ்சிக்கவே முடியாமல் இருந்திருக்கும். அதனால இந்த பவரை யூஸ் பண்ணி அவங்க மனசில் நினைக்கிறதெல்லாம் கேட்டு என்ன பண்ணா, பொண்ணுங்களை புரிஞ்சுக்கிட்டானா இல்லையா அப்படின்ற கதையை பயங்கர வித்தியாசமாக சொன்ன கதை தான் what woman want. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். அப்படி போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. ஸோ படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. ஹீரோடைய பேர் வந்து நிக். ஸோ நம்ம hero என்ன வேலை பார்த்துட்டு இருக்கானா, ஒரு பெரிய கம்பெனியில் இந்த மார்க்கெட்டிங் ஆஃபீஸராக இருப்பாங்கல்ல, அதான் எந்த ஒரு பொருள் கொடுத்தாலுமே ஈஸியாக சேல்ஸ் பண்ணுற மாதிரி அந்த ஒரு ஆஃபீஸராக வேலை பார்த்துட்டு இருக்கிறான். ரொம்பவே எக்ஸலண்ட்டான எம்ப்ளாயி. எந்த அளவுக்குன்னா வருஷம் வருஷம் இந்த பெஸ்ட் எம்ப்ளாயிக்கான அவார்டு கொடுப்பாங்க இல்லையா, அது எல்லாமே நம்ம hero தான் வின் பண்ணுவான். ஆனால் நம்ம ஹீரோவுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்னன்னா, அவன் மனசுக்குள்ளேயே அவன் தான் எல்லாமே பெஸ்ட்டு, எல்லா பொண்ணுங்களும் என்ன தான் சுற்றி சுற்றி வராங்க, எல்லா பொண்ணுங்களுக்கும் என்ன ரொம்பவே பிடிக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருப்பான். சொல்லப்போனால் இது சின்ன வயசுல இருந்து வந்திருக்கும். சின்ன வயசாக இருக்கும்போது வயசான பொண்ணுங்க கிட்ட பேசுகிற மாதிரி பேசி நல்லா நடித்து அவங்க கிட்ட இருந்து காசு வாங்கிப்பான். ஸோ சின்ன வயசுல எப்படி இருந்தால் வளர வளர எப்படி இருப்பான், பயங்கர பிளே பாயாக மாறிட்டான். ஒரு நாளுக்காக ஒரு பொண்ணு கூட பழகுவான். அது போக மனசுக்குள்ளே சொல்லிப்பான், கடவுள் வந்து பொண்ணுங்களுக்கு என்ன கிஃப்டாக படைச்சிருக்கிறாரு போல அப்படின்ற மாதிரி அடிக்கடி நினச்சிப்பான். ஸோ இப்படியெல்லாம் இருக்க நம்ம ஹீரோவுக்கு ஒரு பணக்கார பொண்ணு கூட கல்யாணம் ஆகும். என்ன தான் கல்யாணம் ஆனாலுமே பிளே பாய் கூட ரொம்ப நாள் இருக்க முடியாது இல்லையா. அதனாலே பார்த்தீங்கன்னா இவனுக்கும் இவனுடைய ஒய்ஃப்க்கும் செட் ஆகலை, டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பொண்ணு இருக்குது. அவளுடைய பேர் வந்து அலெக்ஸ். ஹீரோடைய பொண்ணுக்கு ஹீரோவை பிடிக்கும். இருந்தாலுமே இவன் எப்போதுமே வெளியில சுத்திட்டு இருப்பான் இல்லையா, அதனால அதிக டைம் வந்து பொண்ணு கூட ஸ்பெண்ட் பண்ண மாட்டான். அதனாலேயே பொண்ணுக்கு நம்ம hero மேலே கோவம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி நம்ம ஹீரோவுக்கு ஏகப்பட்ட பொண்ணுங்க கூட பழக்கம் இருக்கும். அது போக இப்போ டிவோர்ஸ் வேற வாங்கிட்டாங்க இல்லையா, நம்ம hero மட்டும்தான் தனியாக ஒரு வீட்டில் இருப்பான். அந்த வீட்டில் ஒரு லேடி தான் வேலை பார்ப்பாங்க. இந்த லேடி மட்டும்தான் நம்ம ஹீரோவை நல்லா புரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதனால ஹீரோவுக்கு என்ன தேவை, அவனுக்கு இன்னைக்கு என்னென்ன ஷெட்யூல் இருக்குது அப்படின்னு ஹீரோவை நல்லா கேர் எடுத்து பார்த்துப்பாங்க. ஸோ இப்படி இருக்க இப்போதைக்கு நம்ம ஹீரோவுக்கு ரொம்பவே பிடிச்ச பொண்ணுனா அவள் ஒரு காஃபி ஷாப்பில் ஒர்க் பண்ணுற பொண்ணு தான். அவளுடைய பேரு லோலா. ஸோ டெய்லி அவளை சைட் அடிக்கிறதுக்காகவே அந்த காஃபி ஷாப்புக்கு போவான். என்னதான் நம்ம ஹீரோவுக்கு இவ்வளோ விஷயம் இருந்தாலுமே ஹீரோவுக்கிட்ட இன்னொரு பிரச்சனை என்னன்னா, பொண்ணுங்களுக்கு என்ன பிடிக்கும், பொண்ணுங்க எதுக்கு ஆசைப்படுவாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பிடிக்கும் அப்படின்ற நாலேஜ் மட்டும் இல்லை. அது போக இப்போ நம்ம hero ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கான் இல்லையா, அந்த கம்பெனியில் பொண்ணுங்க ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு இது வருது. ஸோ இதனாலேயே நம்ம hero வந்து ரொம்பவே தடுமாறுறான். ரைட்ரா இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அவ்வளோதான், இந்த வருஷத்துக்கான பெஸ்ட் எம்ப்ளாயி அவார்டு நமக்கு கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இவனுடைய பாஸ் வந்து இந்த கம்பெனிக்காக ஒரு பொண்ணை வந்து ஹையர் பண்றாரு. அந்த பொண்ணுடைய பேர் வந்து டார்சி. அதுவும் எந்த பொசிஷனுக்காகனா நம்ம hero இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கான்ல, மார்க்கெட்டிங் அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்காக தான் இப்போ ஒரு பொண்ணை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த hero வந்து இப்படியே போச்சுன்னா அவ்வளோதான், நம்மளை வேலையை விட்டே தூக்கிடுவாங்க, ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க இந்த சைடு டார்சியை பற்றி சொல்லி ஆகணும்னா இவ ரொம்பவே பிரில்லியண்டான பொண்ணு. இவ தான் இந்த படத்தோடைய ஹீரோயின் மாதிரி. ஸோ இந்த பொண்ணுக்கு பொண்ணுங்களுக்கு என்ன பிடிக்கும், பொண்ணுங்க எந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ண ஆசைப்படுவாங்க, அதை எப்படி நம்ம சேல் பண்ணலான்றது எல்லாமே தெரியும். அதனால ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக அந்த கம்பெனிக்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறா. ஸோ இப்படி இருக்க ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா நம்ம hero வந்து அவனுடைய எக்ஸ் ஒய்ஃபுக்கு கால் பண்ணுறான். அந்த எக்ஸ் ஒய்ஃப் இப்போ எங்கே இருக்காங்கன்னா அவங்களுக்கு இன்னொருத்தன் கூட கல்யாணம் ஆக போகுது போல. ஸோ அதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் நம்ம hero கால் பண்ண ஸோ அட்டன் பண்ணதுமே hero என்ன கேட்குறான்னா என்னுடைய பொண்ணு எங்க, அலெக்ஸ் எங்கன்ற மாதிரி தான் கேட்குறான். உடனே இவனுடைய எக்ஸ் ஒய்ஃபும் அவளா, அவள் என் கூட தான் இருக்கிறா, அது போக எனக்கு கல்யாணம் ஆக போகுது, கல்யாணமாகி நான் இன்னைக்கு ஹனிமூன் போவேன், அந்த டைமில் பொண்ணை பார்த்துக்க ஆள் வேணும், அதனால ஒழுங்காக பொண்ணை பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே hero வந்து அவனுடைய பொண்ணுக்கு கால் பண்ணுறான். அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இன்னைக்கு ஃபுல்லுமே பாய் ஃப்ரெண்ட் என்ன பார்த்துப்பான் அப்படின்னும் போது பாய் ஃப்ரெண்டா, உனக்கு ஏது பாய் ஃப்ரெண்ட், உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல யாரையும் நம்பக்கூடாதுன்ற மாதிரி அப்படின்னு சொல்லி hero வந்து சத்தம் போடுறான். என்னதான் பொண்ணு கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருந்தாலுமே பொண்ணு மேலே அதிக கேர் எடுத்து பார்த்துக்கிறான். அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஸோ இவ ஃபர்ஸ்ட் டே இப்போ அந்த கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ண போகிறான். ஸோ அதுக்காக அங்கே இருக்கிற எல்லா எம்ப்ளாயி முன்னாடியும் ஒரு சூப்பரான ஸ்பீச் ஒன்று கொடுக்குறான். ஸ்பீச் கொடுத்துட்டு கண்டிப்பாக இந்த கம்பெனியை வந்து நான் வேற லெவலுக்கு கொண்டு போவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்ல இதெல்லாம் பார்த்த நம்ம ஹீரோவுக்கு ஐயோ இவ வேற இவ்வளோ அழகாக ஸ்பீச் கொடுக்குறாளே, நம்ம கதை முடிஞ்சிருமோ அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோயின் வந்து இங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுக்குறா. அந்த பாக்ஸ்க்குள்ளே பொண்ணுங்க ப்ராடக்ட்ஸாக இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ்க்குள்ளே பொண்ணுங்க ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் எப்படி பொண்ணுங்க கிட்ட சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ற உங்களுடைய ஐடியாவை நீங்கள் என்கிட்ட வந்து சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் உங்ககிட்ட எந்த அளவுக்கு திறமை இருக்குன்றத என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால இன்னைக்குள்ள எப்படியாவது ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோவும் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். பார்த்தா பொண்ணுங்க யூஸ் பண்ணுற லிப்ஸ்டிக், அதுக்கப்புறம் இந்த மேக்கப் ஐட்டம் அப்படின்னு நிறைய இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு விளங்கிரும், இதை எப்படி சேல்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு சோகமாக வீட்டில் உட்காந்து அதையே பார்த்துட்டு இருக்கும்போது தான் இவனுக்கு ஒரு ஐடியா வருது. சரி ஓகே, இதை நம்ம எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி பார்க்கலாம், யூஸ் பண்ணி பார்த்தா ஏதாவது ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா அந்த லிப்ஸ்டிக் எடுத்து போட்டுக்கிறது, அவனுடைய பொண்ணுடைய ட்ரெஸ் இருக்கும் இல்லையா அதையும் எடுத்து போட்டுக்கிட்டு பெரிய ஹீல்ஸ் போட்டுக்கிட்டு பயங்கரமாக மேக்கப் போட்டுக்கிட்டு இவன் பொண்ணுடைய ஃபோன் இருக்கும், அந்த ஃபோனையும் எடுத்து அவளுக்கு நிறைய பாட்டு பிடிச்சிருக்கிற மாதிரி பிளேலிஸ்ட்டில் சேவ் பண்ணியிருப்பா இல்லையா, அந்த பாட்டை ப்ளே பண்ணிட்டு பயங்கரமாக ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு மார்க்கமாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறான். இதை வந்து ஹீரோயினுடைய பொண்ணு வீட்டுக்குள்ளே வரும்போது பார்த்துடுறாங்க. அது போக பாய் ஃப்ரெண்டு வேற கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க போல, அவனும் இதை பார்த்துட்டான். பார்த்துட்டு என்னது இது அப்படின்னு வந்து பார்க்க அந்த பொண்ணுக்கு அசிங்கமாயிடுது. உடனே அப்பாவை திட்டிட்டு பாய் ஃப்ரெண்டை அனுப்பி வைக்கிறதுக்காக அப்படியே வெளியில வந்துடுறா. அதே டைம்ல இந்த சைடு நம்ம hero பார்த்தீங்கன்னா சரி இதுக்கப்புறமாவது விட்டுருவானா அப்படின்னு பார்த்தா இதுக்கப்புறம் தான் பயங்கரமாக போட்டு அப்படியே டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறான். ஸோ ட்ரிங்க்ஸ் வேற ஓவராக பண்ணியிருக்கிறதுனால ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா அதுவும் ஹீல்ஸ் போட்டிருக்கான் இல்லையா, பெரிய ஹீல்ஸா, அது ஸ்லிப் ஆகி ஒரு பாத் டப்புக்குள்ளேயா விழுறான். அதுக்குள்ளே தண்ணி வேற ஃபுல்லாக இருக்குது. அப்படி விழும்போது சைடில் இருந்த மீன் தொட்டியையும் கையோட தள்ளி விட்டுறான். ஸோ அதனால அந்த மீனும் கீழே விழ அதனால பயங்கரமாக சாக்கடிக்குது. அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்த நாள் காலையிலே ஆகுது. நம்ம hero வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து கண் முழிக்கிறான். ஸோ சாக்கடிச்சதுனால மயக்கமாகிட்டான் போல. ஆனால் இப்போ தான் ஒரு பிரச்சனை என்னன்னா, அங்கே நர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க மனசுக்குள்ளே என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அது எல்லாமே நம்ம hero காதுக்கு கேட்க ஆரம்பிக்குது. மிரண்டு போய்ட்றான். என்னடா இது, ஒருவேளை தூரமாக யாராவது கத்திட்டு இருக்காங்களா, இல்லைன்னா இந்த பொண்ணு தான் என்னை பற்றி கேவலமாக இந்த மாதிரி நினைக்கிறாளோ அப்படின்ற மாதிரி சாக்கிங்களே பார்த்துட்டு இருக்க அந்த நர்ஸும் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இவெல்லாம் ஏன் தான் உயிரோட இருக்கானோ, சும்மா வந்து என்னுடைய இதை கெடுத்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிட்டு இருக்காங்க. போதுண்டா போதும், இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஓடி வந்துடுறான். வெளியில் ஓடி வந்து பொண்ணுங்க நினைக்கிறது உண்மைக்குமே எனக்கு கேட்குதான்றதை செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு பார்க்குக்கு போகிறான். அங்கே பார்த்தா பொண்ணுங்க நினைக்கிறது எல்லாமே நம்ம ஹீரோவுக்கு கேட்க ஆரம்பிக்குது. சில பொண்ணுங்க மனசுக்குள்ளே கோவமாக நினச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. சில பொண்ணுங்க ஐயோ நான் அந்த பையன் கூட டேட் பண்ணுறது இவனுக்கு தெரிஞ்சிருமோ அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்னடா இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேகமாக பார்த்தீங்கன்னா அப்படியே ஆஃபீஸ்க்கு வரான். ஸோ அங்கே வந்து பார்த்தா இவனுடைய நிலைமை இன்னுமே மோசமாகுது. ஏன்னா இவன் என்ன நினச்சிருந்துருப்பானா, எல்லா பொண்ணுங்களுக்கும் என்ன பிடிக்கும் அப்படின்னு தானே நினச்சிருந்துருப்பான். ஆனால் அந்த லிஃப்ட்டில் போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பொண்ணை பார்த்தீங்கன்னா இவனை பார்க்க கன்றாவியாக இருக்கான், இவன் எதுக்கு இந்த ஆஃபீஸ்க்குலாம் வரணும் அப்படின்ற மாதிரி நினைக்குது. அதுலேயும் இன்னொரு லேடி இருந்துக்கிட்டு சட்டையாக போட்டிருக்கான் இவன் சட்டை கேவலமாக இருக்குது அப்படின்னு அந்த பொண்ணு நினைக்க, இப்படி எல்லாருமே இவனை கேவலமாக தான் நினைக்கிறாங்க. ஸோ ஹீரோக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. உடனே சரி ஓகே நம்ம டாக்டரை போய் மீட் பண்ணலாம் அப்படின்னு கிளம்புறதுக்குள்ளேயே இவன் கூட ஒர்க் பண்ணுறாங்க, வா மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ அங்கே வந்து பொண்ணுங்க நினைக்கிறது எல்லாமே இவனுக்கு கேட்க என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க இவனுக்கு ஹீரோயினை கொஞ்சம் பிடிச்சிருக்கும். அதனால ஹீரோயின் கிட்ட மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லி பயங்கரமாக இம்ப்ரெஸ் பண்ணிட்டான். இப்படி இருக்க அன்னைக்கு ஈவினிங் ஆகுது. சோகமாக வீட்டுக்கு வரான். வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே வந்து பார்த்தா இவனுடைய பொண்ணுடைய ரூமில் அந்த பாய் ஃப்ரெண்டும் இருப்பான். அவ்வளோதான், ஹீரோவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அவனை பிடிச்சி அப்படியே வெளியில தள்ளிட்டு இவனுடைய பொண்ணை பிடிச்சி பயங்கரமாக திட்டுறான். ஆனால் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா பதிலுக்கு திட்டி மனசுக்குள்ள கேவலமாலாம் திட்டிட்டு போறா. இதெல்லாம் பார்த்து இவ்வளோ தான் நமக்கு மரியாதையா அப்படின்னு சோகமாக வீட்டுக்குள்ளே போய்ட்றான். ஸோ வீட்டுக்குள்ளே போயிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு எனக்கு ஏன் இந்த மாதிரிலாம் கேட்குது, இது எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீன் தொட்டியிலேருந்து சாக்கடிச்சதுனால தானே எனக்கு இதெல்லாம் கேட்க ஆரம்பிக்குது, ஸோ ஃபர்ஸ்ட் அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா அந்த மீன் தொட்டியை தூக்கிட்டு வெளியில வரான். வெளியில வந்து மலையில நின்று சாக்கடிக்க வச்சு ஏதாவது மாறுதான்ற மாதிரி பார்க்குறான். ஆனால் எதுவுமே வேலைக்காகிற மாதிரி தெரியல. இப்படி இருக்க அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் நம்ம hero வீட்டில் வேலை பார்க்குற அந்த லேடி வராங்க. ஸோ அவங்க பாட்டுக்கு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்க நம்ம hero மனசுக்குள்ளேயே இவங்க என்ன நினைப்பாங்க நம்மளை பற்றி, ஏதாவது இவங்களும் அசிங்கமாக நினைப்பாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு பக்கத்தில் போய் அவங்க ஏதாவது நினைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டு பார்த்துட்டே இருக்கிறான். ஆனால் அவங்க எதுவுமே நம்ம ஹீரோவை பற்றி தப்பாக நினைக்கல, ஹீரோவுக்கு நல்லது தான் நினைக்கிறாங்க. அவ்வளோதான், இப்போதான் இவங்களை பற்றி உண்மை தெரிய ஆரம்பிக்குது. பரவாயில்ல இவங்களாவது நம்ம கிட்ட உண்மையாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட நம்மளை பற்றின சீக்கிரட்டை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக அவங்களை கூப்பிட்டு நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், நீங்கள் சாக்காகக்கூடாது, எனக்கு சூப்பர் பவர் இருக்குது, பொண்ணுங்க நினைக்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியுது அப்படின்னும் போது இப்படி சொன்ன யாரு தான் நம்புவா? அந்த லேடியும் நம்மள என்னப்பா உளறிட்டு இருக்கிற, நைட் ஏதாவது ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணியா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. உடனே இவனும் நீங்கள் மனசுக்குள்ளே நினைங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல அவங்களும் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. ஹீரோவும் அதை ஓப்பனாக சொல்லிடுறான். அவ்வளோதான் அவங்க ஷாக்காகிக்கிட்டு அப்போ நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லி, நீ தான் இந்த உலகத்திலேயே ஒரு லக்கியஸ்டான மனுஷன், அதனால நீ இந்த எபிலிட்டியை யூஸ் பண்ணி பொண்ணுங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோ, அவங்கள புரிஞ்சிக்க ட்ரை பண்ணு, உனக்கு இது நல்லாவே யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்ல இதை கேட்டதுமே ஹீரோவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. ஹீரோ யாரு? ஒரு பிளே பாய் தானே, அதனால இந்த பவரை பொண்ணுங்களை செடியூஸ் பண்ண யூஸ் பண்ணுறான். ஸோ இதனாலே அந்த காஃபி ஷாப் பொண்ணு இருக்கா இல்லையா, அதான் அந்த க்ரஷ் பொண்ணு, அவளை மீட் பண்ணி அவகிட்ட நிறையா அவள் மனசில் நினைக்கிறது, அவளுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சு எப்படியோ கரெக்ட் பண்ணிட்டான். அது போக அவன் வேலை பார்க்குற இடத்துலையும் இவனை பற்றி நிறைய பேர் தப்பாக நினச்சி வச்சிருந்துருப்பாங்கல்ல, அவங்க கிட்டேயே அவங்களுக்கு எப்படி இருந்தால் பிடிக்குமோ அந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணி அவங்கள பயங்கரமாக இம்ப்ரெஸ் பண்ணிடுறான். அது போக இவனுக்கு ஹீரோயினையும் ரொம்பவே பிடிக்கும் இல்லையா, அதனால ஹீரோயினையும் நம்ம கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட நைஸாக பழக ஆரம்பிக்கிறான். இங்கே இந்த கம்பெனியில் நம்ம ஹீரோயின் வந்து என்ன ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பாங்கன்னா, இந்த ஸ்போர்ட்ஸ் பற்றின ப்ராஜெக்டில் அடுத்தது என்ன ஸ்டைலில் வந்து நம்ம டிசைன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட வந்து அவங்களுடைய மனசை படித்து அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ, இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய சொல்லி அவங்க கிட்டேயும் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆக ஆரம்பிக்கிறான். ஸோ இது மூலமாக நம்ம ஹீரோவுக்கும் ஒரு பொண்ணு இருக்குன்றது ஹீரோயினுக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஆனால் ஹீரோ என்ன சொல்கிறான்னா, எனக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு, அது போக என்னுடைய பொண்ணுக்கும் என்ன அந்த அளவுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னும் போது உடனே ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பொண்ணு என்ன ஆசைப்படுதோ அதை நிறைவேற்றுங்க, அவள் டீனேஜர் தான், அதுக்காக நம்ம ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடாது, அவளுடைய பாதையிலையும் போக விடணும், அவளுக்கு பிடிச்ச ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, ஏன்னா பொண்ணுங்களுக்கு ட்ரெஸ்னால் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்க ஹீரோக்கும் இது பிடிச்சி போகுது. அதனால நேராக வீட்டுக்கு வரான் பொண்ணுக்கிட்ட பேசுறதுக்காக. ஸோ பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து வரப்போகிற பார்ட்டிக்கு என்ன ட்ரெஸ் போடலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறா. இங்கே வந்து நம்ம hero அவனுடைய பொண்ணுக்கிட்ட பேசிட்டு கிளம்பலான்னு பார்க்கும்போது அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஹீரோவை தப்பு தப்பாக நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இவரெல்லாம் ஒரு அப்பாவா, இவர் கூடலாம் எப்படி இருக்க முடியும், ஒரு பொண்ணுக்கு காசு கொடுக்குறாரா பாரு, அவர்கிட்ட காசு கொடுத்தா தானே நல்லா செலவு பண்ணுவா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே நம்ம hero என்ன பண்றான்னா, கொஞ்சம் காசு எடுத்து வச்சு நீ வெளியில போவல நல்லா செலவு பண்ணிக்கோ அப்படின்னு இவனுடைய பொண்ணுக்கிட்ட சொல்ல அவ்வளோதான் அந்த பொண்ணுங்களே சாக்காயிட்டுறாங்க. அப்பா இந்த மாதிரி ஒரு அப்பாவை பார்த்ததே இல்லை, நல்ல அப்பா அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே திட்டி தீர்த்தாங்க, இப்படி பாராட்டினதும் நம்ம ஹீரோவுக்கு ரொம்பவே சந்தோஷம். அப்படியே அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம hero வந்து அவனுடைய க்ரஷ் பொண்ணை ஒரு டேட்க்கு கூட்டிட்டு வரான். அங்கே அவளுடைய மைண்டெல்லாம் ரீட் பண்ணி அவளுக்கு இந்த டைமில் என்ன பிடிக்குது, என்னென்ன ஆசைப்படுறா அப்படின்னு எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சு இந்த டேட்டை வந்து ரொம்பவே பெர்ஃபெக்டாக மாத்துறான். அதுக்கப்புறம் ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அந்த பொண்ணை வீட்டில் விடலான்னு போகும்போது அந்த பொண்ணுக்கு மனசில் என்ன ஆசைனா, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இவன் நம்ம கூட இருந்தால் இன்னுமே சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு ஆசைப்படுது. இருந்தாலும் இங்கே நம்ம ஹீரோவுக்கு ஹீரோயின் மேலே இப்போ ரொம்பவே காதல் வந்திருக்கும் இல்லையா, அதனால அவனை கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணிட்டு சரி ஓகே நீ இன்னைக்கு தூங்கு, நான் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நம்ம அப்புறமா மீட் பண்ணலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நைஸாக ஓடி வந்துடுறான். அப்படியே நாட்களும் ஓட ஆரம்பிக்குது. நம்ம hero நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி பொண்ணுங்களை பற்றி நிறைய ஸ்டடி பண்ணுறான். ஏன்னா அப்போ தானே ஒரு பெஸ்ட்டான எம்ப்ளாயாக மாற முடியும். மறுபடியும் இவன் எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டாக மாறணும்னு ஆசைப்பட்டு பொண்ணுங்களை பற்றி எல்லாத்தையுமே ஸ்டடி பண்ணிட்டான். அதே டைமில் நம்ம ஹீரோயினுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவளுடைய ஸ்பெஷல் ஸ்கில்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஆட்டையை போட்டு அவள் அந்த ஐடியாவை மேனேஜர்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடியே இவன் போய் கொடுத்து நல்ல பேர் வாங்கிடுறான். இதனால இந்த சைடு நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா அப்படியே செகண்ட் வர ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதே டைமில் நம்ம ஹீரோயினுக்கும் ஹீரோவை பிடிக்க ஆரம்பிக்குது. அதே டைமில் அவனுடைய பொண்ணு கூடயும் இப்போ நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். அவளுக்கு பிடிச்சது, அவள் மனசெல்லாம் நினைக்கிறது, அவள் ஆசைப்படுறது அப்படின்னு எல்லாத்தையுமே நிறைவேற்றுறான். அதனால அவனுடைய பொண்ணுக்கும் நம்ம ஹீரோவை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போகுது. அவளுக்காக நிறைய கலெக்ஷன்ல ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுக்குறான். ஸோ இப்படி எல்லாம் நல்லபடியாக போயிட்டு இருக்க ஒரு நாள் நம்ம hero அவனுடைய பொண்ணை கூப்பிட்டு வச்சு பயங்கரமாக அட்வைஸ் பண்ணுறான். அந்த மாதிரி உன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் வந்து சரி கிடையாதுன்னு நினைக்கிறேன், அவன்கிட்ட எதுக்கும் தள்ளியே இரு, சேஃபாரு அப்படின்னு சொல்லும்போது உடனே இந்த பொண்ணுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. என்ன நீங்கள் என் மேலே இவ்வளோ அக்கறை காட்டுற மாதிரி நடிக்கிறீங்களா, இத்தனை வருஷம் எங்கே போனீங்க, அப்போ இத்தனை வருஷம் வராமல் இப்போ மட்டும் வந்து எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு பயங்கரமாக திட்டிட்டு போயிடுறான். ஸோ என்னதான் இருந்தாலும் அந்த பொண்ணு சொல்கிறது சரிதானே, இத்தனை வருஷம் பொண்ணை வந்து பார்க்காம இப்போ வந்து நம்ம இப்படி இருந்தால் திட்டதான் செய்வான்னு சொல்லிட்டு நம்ம hero வந்து மனசை திட்டிக்கிறான். இப்படி இருக்க நாட்களும் போகுது. நம்ம hero பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயினுடைய ஃபீலிங்ஸை வச்சு அவனுடைய அட்வான்டேஜ்க்கு யூஸ் பண்ணிக்கிறான். ஸோ இதனால அவனுடைய ஐடியா வந்து நல்லாவே சக்ஸஸ் ஆகுது. ஆனால் அதுக்கு காரணம் என்ன, நம்ம ஹீரோயின் கிட்ட இருந்து தான் ஆட்டையை போட்டுட்டு இருக்கிறான். ஆனால் அது யாருக்கும் தெரியாது இல்லையா. இருந்தாலும் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம பண்ணுறதெல்லாம் தப்பு, ஹீரோயின் கிட்ட இருந்து அவளுடைய ஐடியாவே நம்ம திருடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு இப்போ நம்ம ஹீரோயினை இன்னுமே கூட கொஞ்சம் பிடிச்சி போகுது. இப்படி இருக்க ஒரு நாள் நைட் என்ன பண்றான்னா ஹீரோயின் ஆஃபீஸ்க்கு போறான். அங்கே ஹீரோயின் வந்து பயங்கரமாக டிசைன் வந்து மேக் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஸ்போர்ட்ஸ் டீலுக்காக. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நம்ம hero அதை பற்றி பேசுகிறான். ரெண்டு பேரும் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்படியே ட்ரிங்க்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்புறம் என்ன, ரொமான்டிக்காக அந்த டைம் மாறுது. சாங்ஸ் ப்ளே ஆக டான்ஸ் ஆட ரெண்டு பேரும் அவங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரியை ஷேர் பண்ணி பயங்கர ஜாலியாக அன்னைக்கு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுறாங்க. இப்படி இருக்க அடுத்தது நம்ம hero வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்த கொஞ்ச நேரத்திலேயே இவனை தேடி ஒரு பொண்ணு வராங்க. யாருன்னு பார்த்தா அந்த க்ரஷ் பொண்ணு தான். ஐயோ இவளா, இவளை இப்போ எப்படி என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போக, ஆனால் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா எதுக்கு நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணவே இல்லை, அன்னைக்கு நைட்டு விட்டதோட சரி, அதுக்கப்புறம் என்னை பார்க்க கூட நீங்கள் வரல, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோவும் எப்படியாவது இந்த பொண்ணுடைய மனசையும் கஷ்டப்படுத்தாமல் இவளை போக சொல்லணும் அப்படின்னு யோசித்துக்கிட்டே நான் வந்து எனக்கு பையனை மட்டும்தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்ல, அவ்வளோதான். அதை கேட்டு அந்த பொண்ணு சாக்காயிட்றா. என்னது பையனை மட்டும்தான் பிடிக்குமா, அதனால தான் அன்றைக்கி நைட்டு நீங்கள் என் கூட ஸ்டே பண்ணலையா அப்படின்னு சாக்காகிறா. ஆனால் நல்ல வேலையாக அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிட்டு சரிங்க அப்போ நான் உங்களுடைய லைஃப்பில் வரமாட்டேன், எனக்குன்னு ஒரு நல்ல லைஃப்பை தேடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டுறா. அவ்வளோதான், ஹீரோக்கு சந்தோஷமாயிடுது. இப்போ அடுத்த நாள் ஆகுது. ஹீரோடைய கம்பெனியில் இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் ப்ரெசன்டேஷன், அதாவது நிறைய டீலர்லாம் வந்து இன்னைக்கு அட்டன் பண்ண வருவாங்க. ஸோ அங்கே வந்து நம்ம hero தான் ஃபர்ஸ்ட் பேச போகிறான். ஆனால் ஹீரோக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா hero பேச போகிறது எல்லாமே ஹீரோயினுடைய ஐடியாஸ் தானே. அதனால ஹீரோயின் கிட்ட வந்து இல்லை நீ பேசுகிறேன் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன் அப்படின்னும் போது ஹீரோயின் வந்து இதில் என்ன இருக்குது நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ ஹீரோவுக்கும் வர வழி இல்லாமல் எல்லார் முன்னாடியும் பேச ஆரம்பிக்கிறான். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் நினச்சி வச்சிருந்துருப்பாங்கல்ல, அது பேஸ் பண்ணியே இருக்குது. அது போக இங்கே இருக்கிற கான்ட்ராக்டர் எல்லாரோடைய மனசையும் அவங்க மனசில் என்ன பேசுகிறாங்கன்றதை புரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுபடி பேசி எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்துடுறான். அப்படியே சீன் கட் பண்ணிவிட்டு அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம hero அவனுடைய ரூமில் உட்காந்து நம்ம எப்படியாவது நம்மளை பற்றி ஹீரோயின் கிட்ட சொல்லிட வேண்டியது தான், ஹீரோயின் கிட்டே உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு கண்ணாடி முன்னாடி எப்படி ஹீரோயின் கிட்ட சொல்ல போகிறோன்றதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறான். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோடைய ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க. வந்து வா நான் ஒன்று ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னன்னு பார்த்தா அவங்க வந்து புதுசாக ஒரு வீடு வந்து வாங்கியிருப்பாங்க. அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ரெண்டு பேரும் சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதனால இன்னைக்கு நம்ம ஹீரோவால் இதை சொல்ல முடியல. இப்படி இருக்க அடுத்த நாள் ஆகுது. நம்ம ஹீரோனுடைய பாஸ் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவருடைய ஆஃபீஸ்க்கு போய் பார்க்குறான். அங்கே போய் பார்த்தா அவர் நம்ம ஹீரோவுக்கு ஒரு குட் நியூஸும் ஒரு பேட் நியூஸும் வச்சிருக்காரு. ஸோ குட் நியூஸ் என்னன்னா நம்ம ஹீரோவை வந்து பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணிட்டார் போல. ஏன்னா அந்த ஸ்போர்ட்ஸ் ப்ரெசன்டேஷன்லாம் நம்ம hero பேசினது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும், நிறைய பேரை கவர்ந்துருப்பான். அதனால இந்த கம்பெனிக்கும் நிறைய லாபம் வந்திருக்கும். ஸோ hero வந்து ப்ரொமோட் பண்ணிட்டாங்க. ஆனால் ஹீரோவுக்கு பேட் நியூஸ் என்னன்னா ஹீரோயினை வந்து வேலையை விட்டு தூக்க போகிறோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான். இதை கேட்டு நம்ம hero வந்து சாக்காகிறான். ஏங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, அன்னைக்கு அந்த ப்ரெசன்டேஷன்லாம் அவள் ஒன்றாவது பேசினாளா? ஒன்று கூட பேசல, நீ தான் பேசின, நீ தான் நம்ம இதே காப்பாற்றிக்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலாக ஹீரோயின் சொல்ல வேண்டியது எல்லாமே ஹீரோவே சொல்லிட்டான் இல்லையா, அதனால தான் ஹீரோயின் எதுவுமே பேசியிருந்திருக்க மாட்டாங்க. ஸோ இதனால hero என்ன சொல்றான்னா, இல்லைங்க நீங்கள் அப்படி நினைக்கக்கூடாது, இது எல்லாமே ஹீரோயின் தான் காரணம், ஹீரோயினோடைய ஐடியா மூலமாக தான் நான் இந்த அளவுக்கு நான் பேசினேன், ஹீரோயின் இல்லைனா இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய பிட்டை போட்டு ஹீரோயினை கண்டிப்பாக வேலையை விட்டு தூக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறான். அதனால அடுத்தது வேகமாக ஹீரோயினை போய் மீட் பண்ணி இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு வேகமாக போயிட்டு இருக்கும்போது இவனுடைய எக்ஸ் ஒய்ஃப் வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி எங்கே இருக்கீங்க நீங்கள், நம்ம பொண்ணு அங்கே அவ்வளோ சோகமாக இருக்கிறா, அவள் என்கிட்ட சோகமாக ஏதோ பேசிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டா, நான் ரிட்டன் கால் பண்ணாலுமே எடுக்க மாட்றா, எங்கே போயிருப்பான்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி அவங்க கொஞ்சம் பயத்தில் பேசிட்டு இருக்க உடனே ஹீரோவுக்கும் அவள் பார்ட்டியில் தான் இருப்பா அப்படின்றது தெரிய வந்துடும். உடனே வேக வேகமாக பார்த்தீங்கன்னா பார்ட்டிக்கு போய் அவளுடைய பொண்ணை மீட் பண்ண போகிறான். அங்கே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த பொண்ணுடைய பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவன் இன்னொரு பொண்ணு கூட அங்கே பழகிட்டு இருக்கிறான். ஸோ அதனால தான் அவள் கோவப்பட்டிருந்திருப்பா போல. உடனே அவன்கிட்ட வந்து எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னுடைய பொண்ணை ஏமாத்துவ அப்படின்ற மாதிரி சண்டை போட, ஆனால் அவனை பார்த்தீங்கன்னா பொண்ணாவா, என் கூட வெளியில் வர சொன்னால் வரமாட்டேங்கிறா, வீட்டுக்கு வர சொன்னால் வரமாட்டேங்கிறா, எதுக்குமே யூஸ் ஆக மாட்டா அப்படின்ற மாதிரி தெனாவட்டா சொல்ல, அவ்வளோதான் hero அவனை மிரட்டி இப்படியே இருந்துக்கோ, இனிமேல் என் பொண்ணு பக்கத்தில் வரணும்னு நினச்ச அவ்வளோதான் அப்படின்னு மிரட்டிட்டு பொண்ணை தேடுறான். பொண்ணு எங்கே இருக்கானா பாத்ரூமில் உட்காந்து தனியாக அழுதுட்டு இருக்காங்க. உடனே hero அவளுடைய பக்கத்தில் போய் இங்கே பாரு, புரிஞ்சுக்கோ, நிறைய ஆம்பளைங்க இப்படி தான் இருப்பாங்க, ஸோ நம்ம தான் சேஃபாக இருந்துக்கணும், ஸோ உனக்கு எப்போதுமே துணையாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவனுடைய பொண்ணை ஹக் பண்ணிக்கிறான். ஸோ இப்போ பொண்ணுடைய பிரச்சனை முடிஞ்சிருச்சு இல்லையா, அடுத்தது ஹீரோயினை போய் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஹீரோயினுடைய வீட்டுக்கு வரான். இங்கே வந்து பார்த்தா ஹீரோயின் வந்து இங்கேருந்து இந்த ஊரை விட்டே போயிடலான்ற மாதிரி பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் வேலையை விட்டு தூக்கிடுவாங்கன்ற மாதிரி. உடனே hero வந்து இங்கே பாரு, நான் உன்கிட்ட ஒன்று மறைச்சிட்டேன், உண்மையை சொல்ல போகிறேன், என்ன தெரியுமா, எனக்கு வந்து கொஞ்சம் பவர் வந்துச்சு, அது மூலமாக உன்னுடைய ஐடியாவை திருடி தான் நான் இந்த மாதிரிலாம் நிறைய வளர்ந்துட்டேன், ஸோ என்னை மன்னிச்சிடு அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயினுக்கு தூக்கி வாரி போடுது.
ஏன் இதெல்லாம் எனக்காக பண்ண அப்படின்னு கேட்கும்போது, அதுவா ஸ்டார்டிங்கில் எனக்கு பிடிக்கல, என் பொசிஷனுக்கு நீ வந்ததுனால என்னை விட நீ மேலே வந்துருவியோன்ற பயத்தில் தான் நான் பண்ணேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை, இப்போ எனக்கு ஒன்று ரொம்பவே பிடிக்கும். நான் நம்ம கம்பெனிலையும் பேசிட்டேன், அவங்க ஒன்று எதுவுமே சொல்ல மாட்டாங்க, எல்லா உண்மையுமே நான் சொல்லிட்டேன், உன்னுடைய ஐடியா மூலமாக தான் நான் ப்ரெசன்டேஷன் பண்ணேன்றதையும் நான் சொல்லிட்டேன். ஸோ என்னை மன்னிச்சிடு, என்னை விட்டு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சவும் ஹீரோயினும் பயங்கர கோவம் வந்துடுது. இல்லை நீ இங்கேருந்து ஃபஸ்ட்டு கிளம்பு, உன்னை பார்க்கவே பிடிக்கலன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ ஹீரோவும் பார்த்தீங்கன்னா சோகமாக அங்கேருந்து வீட்டுக்கு வெளியில் வந்துட்டான். ஸோ அப்படியே சோகமாக ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது மழை பெய்கிற மாதிரி இருக்குது. அந்த டைமில் வானத்தில் பார்க்குறான். பார்த்தா ஏதோ நிறைய பறக்கிற மாதிரி இருக்குது. என்னடா இது பறக்குது அப்படின்னு பார்த்தா இந்த மீன் இருக்கு இல்லையா, அந்த மீன் தான் முன்னாடி வந்து நிற்குது. இவனுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது நம்ம கண்ணுக்கு மட்டும் தெரியுதா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அது ஏதோ சாக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்க டக்குன்னு அப்படியே சீன் கட் ஆகி அடுத்த சீனில் நம்ம hero வந்து ரோட்டில் கண் முழிக்கிறான். ஃபுல்லுமே புகையாக வந்துட்டு இருக்குது. ஸோ ஏதோ மின்னல் தாக்கிருச்சு போலன்ற மாதிரி நினச்சி அவனை ஒரு ரெண்டு பொண்ணுங்க வேற குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. உடனே என்ன எனக்குள்ள ஒரு வித்தியாசம் தெரியுது, ஒருவேளை பொண்ணுங்க பேசுறதெல்லாம் கேட்கறத நான் விட்டுட்டேனா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்ற மாதிரி கேட்டு பார்க்குறான். பார்த்தா எதுவுமே அவனுக்கு கேட்க மாட்டேங்குது. அவ்வளோதான், ஹீரோக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. நல்ல வேலை, இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுடா, அடுத்தவங்க மனசுல நினைக்கிறதெல்லாம் கேட்டாதான்டா அதோடைய கஷ்டம் புரியும், இனிமேல் கேட்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு வரான். கடைசியில் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவள் எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கு போகும்போது தான் அவள் hero பற்றிலாம் நினச்சி பார்க்குறா. hero பேசினதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு சரி என்னதான் இருந்தாலுமே அவன் தெரியாதனமாக தான் இப்படி பண்ணியிருப்பான், பயந்து தான் இப்படி பண்ணியிருப்பான், ஸோ நம்ம அவனை மன்னிச்சிடலாம், மறுபடியும் நம்ம கம்பெனியில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை தேடி வரா. hero எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீனில் அவனுடைய பொண்ணு கூட உட்காந்து ஒரு தேட்டரில் படம் பார்த்துட்டு இருக்க அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயினும் வராங்க. ஹீரோயினும் வந்து இனிமேல் நான் எங்கேயுமே போக மாட்டேன், இதே கம்பெனியில் தான் இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல கடைசியில் ஹீரோவுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கிற மாதிரி காமிச்சு இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ வித்தியாசமாக இருந்துச்சு இல்லை? அது போக உங்களுக்கு ஒரு கொஸ்டின், உங்களுக்கு இந்த மாதிரி பவர் இருந்தால் நீங்கள் அதை எடுத்துப்பீங்களா, இல்லைனா ஆளை விட்டுறா சாமின்ற மாதிரி விட்டுருவீங்களா? ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது போக இனிமேல் நீங்கள் நம்ம ஃபேமிலியில் வந்து ஜாயின் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.